தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
ஏ அம்முக்குட்டி சமத்தா ஸ்கூலுக்கு வந்தாச்சு.
அப்பா.
என்னடா அம்மு, ஸ்கூலுக்கு வந்துட்டோம். இனி உள்ள போய் பாப்பாவோட டீச்சரை பார்க்கணும், எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு பார்க்கணும். என்ன உள்ள போலாமா?
அப்பா இருங்கப்பா, பாப்பாவை ஸ்கூல்ல விட்டுட்டா அப்புறம் அப்பாவும் அம்மாவும் குட்டி தம்பியும் வீட்டுக்கு போயிடுவீங்களா? இல்ல போக மாட்டோம், நாங்களும் உன் பக்கத்துலயே பெஞ்சில உட்காந்து ஏபிசிடி படிக்கிறோம். அப்பா. ரியா, உன்ன மாதிரி ஸ்கூலுக்கு வர்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் யாருமே அடம் பிடிச்சிருக்க மாட்டாங்க. நீ ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. அது வேணும் இது வேணும்னு கேட்டதெல்லாம் பத்தாம இப்ப ஸ்கூல் வரைக்கும் வந்துட்டு நீங்களும் கூட இருப்பீங்களா இல்ல விட்டுட்டு போயிருவீங்களான்னு கேட்டுட்டு இருக்க. நாங்க எப்படி கூட இருக்க முடியும்? நீ தான் ஸ்கூலுக்குள்ள போய் உட்காந்து படிக்கணும்.
ஏ சும்மா ரைஷு, அவ ஏதோ சும்மா கேட்டுக்கிட்டு இருக்கா, அதுக்கு போய் டென்ஷன் ஆகிக்கிட்டு.
ஆ, சும்மா கேக்குறாளா? சரி சரி, எப்படியோ கேட் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. இனி உள்ள கொண்டு போய் கிளாஸ் ரூம்ல உட்கார வச்சுட்டு வந்துருங்க பாப்போம்.
ஏ கேட் வரைக்கும் கொண்டு வர தெரிஞ்ச எனக்கு உள்ள கிளாஸ் ரூம்ல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு வர தெரியாதா? அதெல்லாம் என் பொண்ணு சமத்தா உள்ள போய் உட்காந்து படிப்பா, நீ வேணா பாரு.
ஆ, பாப்போம் பாப்போம்.
டேய் அம்மு இங்க பாருடா, பன்னெண்டு மணி வரைக்கும் தான் ஸ்கூலு, இன்னும் ரெண்டே மணி நேரம் தான். இப்ப நீ உள்ள போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கிறதுக்குள்ள அப்பா திரும்பவும் வந்து உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன். சரியாடாமோ? சரி வா உள்ள போலாம்.
சரியப்பா.
ஹோய், எப்படி உள்ள போலானதுக்கு சரின்னு சொல்லிட்டாளா?
ஆ, இன்னும் உள்ள போலியே, வெயிட் பண்ணுங்க.
ஏய் நீ தான் வெயிட் பண்ணும், நான் என் பொண்ணை இப்ப போய் கிளாஸ் ரூம்குள்ள விட்டுட்டு வர போறேன் பாரு. பலூனு பலூனே பலூனே கலர் கலர் பலூனே. இவன் எங்கிருந்துடா வந்தான்?
உள்ள போன மாதிரி தான். ஐ அப்பா, அங்க பாருங்க பலூன். அப்பா அப்பா எனக்கு பலூன் வேணும்பா, பலூன் வாங்கிட்டாங்க.
பலூனு பலூனே சார், பலூன் வெறும் இருபது ரூபாய் தான் சார், பிள்ளைக்கு வாங்கி கொடுங்க.
அப்பா அப்பா எனக்கு பிங்க் கலர் பலூன் வேணும்பா.
அம்மு நம்ம இப்ப ஸ்கூலுக்கு போறோம்டா. ஸ்கூலுக்கு போகும்போது பலூன் எல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. நீ முதல்ல ஸ்கூலுக்கு போயிட்டு வா, வந்ததுக்கு அப்புறமா சாயந்தரம் அப்பா உனக்கு பலூன் வாங்கி தரேன்.
எனக்கு பலூன் வேணும், பலூன் வாங்கி தந்தா ஸ்கூல் போவேன். எரியா, நீ அடி வாங்க போற. அது வேணும் இது வேணும்னு கேட்டு கடைசியில ஸ்கூலுக்கு போகும்போது பலூன் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க. பலூன் எல்லாம் உள்ள கொண்டு போக முடியாது. ஒழுங்கா நீ இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு வா. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்பா உனக்கு பலூன் வாங்கி தருவாரு. எனக்கு பலூன் வேணும், பலூன் வாங்கி தந்தாதான் பாப்பா ஸ்கூல் போவேன்.
ஐயோ சரி சரிடா அம்மு, அழாத அழாத. இப்ப என்ன பலூன் தானே வேணும்? சரி அப்பா பலூன் வாங்கி தரேன். பலூன் வாங்கி கொடுத்தா ஸ்கூலுக்கு போவியா?
பலூன் கொடுத்தா ஸ்கூல் போவேன். ஏங்க அவ கேக்குறான்னு நீங்களும் பலூன் வாங்கி தரேன்றீங்க. பலூன் எல்லாம் உள்ள எடுத்துட்டு போக முடியாதுங்க.
ஏ எனக்கும் தெரியும்டி, ஆனா என்ன பண்றது, அவ பலூன் வாங்கி கொடுத்தாதான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்றாளே. இரு, முதல்ல வாங்கி கொடுப்போம், அப்புறம் பாத்துக்கலாம் இரு. தம்பி ரெண்டு பலூன் கொடுப்பா.
நல்ல அப்பா நல்ல பொண்ணு. இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்து அவளை கெடுக்கிறதே இவர்தான். ஆனா என் பையனை நான் இப்படி எல்லாம் செல்லம் கொடுத்து கெடுக்கவே மாட்டேன். என் முத்துமணி இப்படி எல்லாம் அடம் பிடிக்கவும் மாட்டான். இல்லடா ஆதிக்குட்டா? ம் ஆமாடா செல்லம், உன் அக்கா தான் குறும்பு, என் பட்டு குட்டி சமத்து. ஹாய் பலூன்ல பச்சை மஞ்சள் தோப்பு கருப்பு எல்லா கலருமே இருக்கு. அப்பா எனக்கு பலூன் ரொம்ப பிடிக்குது. இது எல்லா பலூனுமே பாப்பாக்கு மட்டும் தான், யாருக்குமே கொடுக்க மாட்டேன்.
ஆ சரிடா முனி, யாருக்கும் கொடுக்க வேண்டாம், எல்லாமே உனக்கு தான். ஆனா இப்ப இந்த பலூன் வச்செல்லாம் விளையாடக்கூடாது, இப்ப ஸ்கூலுக்கு போகணும். முதல்ல அப்பா கிட்ட இந்த பலூனை கொடுத்துட்டு நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா. நீ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்பா உனக்கு பலூன் தரேன்.
அப்பா இது பலூன் விட்டுட்டு ஸ்கூல் போனா பலூன் யாராச்சும் எடுத்து வாங்க.
அம்மு யாரும் எடுக்க மாட்டாங்கடா, அதான் அப்பா பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. அப்பா பலூனை பத்திரமா வச்சுக்கிறேன், நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு தரேன். அப்புறம் நீ பலூன் வச்சு விளையாடிக்கலாம். முதல்ல டைம் ஆச்சுடா, ஸ்கூலுக்கு போலாம் வா.
அப்பா இந்த பலூன் பத்திரமா பாத்துக்குவீங்களா?
ஆ பாத்துக்கிறேன்டா அம்மு, டைம் ஆச்சுடா, வாடா உள்ள போலாம்.
சரிப்பா. ஆனா இந்த பலூனு ஆதிக்குட்டாக்கு கொடுக்க கூடாது. அவகிட்ட கொடுத்தா அவ உடைச்சிடுவா. பாருங்க, அவ பலூன் வேணும் சொல்லுடா, அவளுக்கு கொடுக்காதீங்கப்பா, அவ உடைச்சிடுவா.
ஐயோ சரிடா அம்மு, நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன். அவன் கேட்டா அவனுக்கு நான் வேற பலூன் வாங்கி கொடுத்துக்கிறேன். நீ முதல்ல இந்த பலூனை கொடுத்துட்டு நட, நம்ம கிளாஸ் ரூமுக்கு போலாம், டைம் ஆச்சு.
சரிப்பா. சரி இந்தாங்க பல்லு பத்திரமா பாத்துக்கோங்க. பாப்பா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு பல்லு வச்சு விளையாட.
ஆ சரிடா அம்மு, கூடு.
சரி வாங்க ஸ்கூல் போலாம். ம் பரவாயில்ல, சாதிச்சிட்டீங்க.
ஹோ
சரி சரி, பார்த்துட்டு நிக்காம சீக்கிரமா அவளை கொண்டு போய் கிளாஸ் ரூம்ல விட்டுட்டு வாங்க. இல்லைன்னா அடுத்து பஞ்சு மிட்டாய்க்காரன் ஐஸ்கிரீம்காரன் யாராவது வந்தா மாட்டிக்குவீங்க.
ஐயோ ஆமா ஐஷு, இரு நான் முதல்ல அவளை போய் கிளாஸ் ரூமுக்குள்ள விட்டுட்டு வரேன்.
என்னோட பல்லு யாரு கூட்டா? இது என்னோட பல்லு. அப்பா எனக்கு தானே வாங்கி கொடுத்தாரு. அப்பா கிட்ட உன்கிட்ட இந்த பல்லு கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். அப்ப நீ ஏன் இந்த பல்லு எடுத்த? நீ இந்த பல்லு உடைச்சிடுவ, கூடுடா.
இது என்னோட பல்லு. அப்பா எனக்கு தான் வாங்கி கொடுத்தாரு. நான் உனக்கு தர மாட்டேன். உன்கிட்ட கொடுத்தா நீ உடைச்சிடுவ. போ, நான் அல்லுண்டாலும் நான் உனக்கு தர மாட்டேன். என்னோடது. இரியா, எதுக்கு தம்பி அழ வச்சிட்டு இருக்க? ஸ்கூல் விட்டு வந்தத ஆரம்பிச்சிட்டியா? நான் எதுவும் பண்ணல. இது என்னோட பல்லு தானே, அப்ப எனக்கு தானே வாங்கி கொடுத்தாரு. நீங்க போய் ஏன் ஆதிக்குட்டாக்கு கொடுத்தீங்க? இரியா, அவன் அழுதுட்டு இருந்தான். எனக்குள்ள வேலை இருந்துச்சு. அவன் கொஞ்ச நேரம் அழாம விளையாடிட்டு இருந்தா அதை எடுத்து கொடுத்தேன். அப்பா உனக்கு வாங்கி கொடுத்தாருன்னா அது உனக்கு மட்டும் கிடையாது, நீயும் தம்பியும் சேர்ந்து தான் விளையாடணும். இல்ல, அப்பா சொன்னதுல இது யாருக்கும் கொடுக்க வேண்டாம், எனக்கு மட்டும் தான். தம்பிக்கு பல்லு வேணா நீங்க வேற பல்லு வாங்கி கொடுங்க, என் பல்லு நான் கொடுக்க மாட்டேன். ரியா, அதுக்கு இப்ப வேற பலூன் வாங்குறதுக்கு எங்க போறது? இப்ப அவன் அழுதுட்டு இருக்கான்ல, இப்ப நீ அதை அவன் கிட்ட கொடு, அப்புறமா உனக்கு வேற வாங்கி கொடுத்துக்கலாம். இல்ல, கொடுக்க மாட்டேன், என்னோட பல்லு. ரியா, அவன் அழறான் பாரு, கொஞ்ச நேரம் கொடு. அவன் அழுகை நிறுத்தினதுக்கு அப்புறமா உனக்கு வாங்கி தரேன். இல்ல, தர மாட்டேன், இது என்னோட பல்லு. அவகிட்ட கொடுத்தா அவ உடைச்சிடுவா. அவன் உடைக்க மாட்டான் ரியா, இவ்ளோ நேரம் அவன் வச்சு விளையாடிக்கிட்டு தானே இருந்தான். அவன் உடைக்கலல்ல, கொஞ்ச நேரம் கொடு, நான் உனக்கு வாங்கி தரேன். இல்ல, கொடுக்க மாட்டேன். ரியா, தம்பி அழுதுகிட்டே இருக்கான். இப்ப நீ பலூனை குடுக்கலனா நல்லா அடி வாங்க போற பாத்துக்கோ.
ஏய், என்னாச்சு?
அப்ப இங்க பாருங்கப்பா, இது நீங்க எனக்கு தானே வாங்கி கொடுத்தீங்க, இது என்னோட பல்லு தானே? அம்மா பல்லு ஆதிக்குட்டாக்கு கூட சொல்லுடாங்க. எங்க அவன் அழுதுட்டு இருக்கான்னு அந்த பலூன் அவன் கிட்ட கொடுத்தேன். இவ வந்துதான் அவன் கையில இருந்து அந்த பலூனை புடுங்கிருக்கா. அதனால அவன் இப்ப பலூன் வேணும்னு அழுதுட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கூட அவன் அழுகை நிறுத்ததுக்கு அப்புறம் வாங்கி தரேன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா பாருங்க. அப்பா, இது என்னோட பலூன், நான் கொடுக்க மாட்டேன்.
டேய் அம்மு, சரி இது உன்னோட பலூன் தான், ஆனா தம்பி அழுதுட்டு இருக்கான்ல, அவன் அழுகை நிறுத்துற வரைக்கும் கொஞ்ச நேரம் கூட்டுடா.
என்ன பையங்க, நீங்களும் பல்லு கூட சொல்லுங்க, இது என்னோட பல்லு, நான் கொடுக்க மாட்டேன்.
அம்மு இங்க பாரு, அப்படி சொல்லக்கூடாது. அவன் உன் தம்பி தானே, அவன் பாவம் அழுதுகிட்டு இருக்கான் பாரு. உன் தம்பி தானே, அவன் அழுத பார்த்தா உனக்கு பாவமா இல்ல?
ஆனா இது என்னோட பல்லு.
அம்மு உன் பலூன் தான், அப்பா தானே வாங்கி கொடுத்தேன். அப்பா என்ன சொல்லியிருக்கேன், எந்த பொருளா இருந்தாலும் நீயும் தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா விளையாடணும்னு தானே சொல்லியிருக்கேன்.
அப்பா, அவகிட்ட கொடுத்தா அவ உடைச்சிடுவாப்பா.
சரிடா பரவாயில்ல, உடைக்கட்டும், தம்பி தானே. அவன் அந்த பலூனை உடைச்சிட்டு அப்ப வேற புது பலூன் வாங்கி கொடுக்க போறேன், அவ்வளவுதானே. அப்பா உன்கிட்ட எப்பவும் சொல்லியிருக்கேன்ல, எப்பவுமே எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் என்னோடது உன்னோடதுன்னு சண்டை போடக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் விளையாடணும்னு. ரெண்டு பேருமே சண்டை போடாம ஒன்னா சேர்ந்து விளையாண்டா தானே அப்பாவுக்கு உங்களுக்கு விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்கணும்னு தோணும். ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அப்புறம் எப்படி உங்களுக்கு விளையாட்டு பொருள் வாங்கி தருவேன்?
அப்பா, சண்டை போட மாட்டேன், எனக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுங்க.
ஆ, அப்பா இனி விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்கணும்னா ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒன்னா விளையாண்டா மட்டும்தான் வாங்கி கொடுப்பேன். எங்க இப்ப இந்த பலூன் அவன்கிட்ட கொடு பார்க்கலாம்.
சரி, நான் கொடுக்கேன். ஆனா இந்த பலூன் அவ உடைச்சிட்டா எனக்கு புது பலூன் வாங்கி கொடுக்கணும்.
சரிடாமு, வாங்கி தரேன். ஆனா இனிமே தம்பிக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. எதா இருந்தாலும் அவன்கிட்டயும் கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடணும், சரியா?
சரி.
சரி, இப்ப தம்பி அழறான் பாரு, அவன்கிட்ட பலூனை கொடுத்து அழாதேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடுங்க பாப்போம்.
ஆதி குட்டா, உனக்கு பலூன் வேணுமா? அழுவாத, இந்த பல்லு வச்சுக்கோ. ஆதிக்குட்டா சிரிச்சிட்டா. ஆதிக்குட்டா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாம விளையாண்டாதான் அப்பா நமக்கு நிறைய விளையாட்டு ஜாமான் வாங்கி தருவாரு. இனிமே நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டாம். அக்கா உனக்கு எல்லா விளையாட்டு ஜாமான் தருவேன், நீ அழுவாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.